இங்க ஒரு வீட்ல ஒரு ரூமை ரொம்ப வருஷமா பூட்டி வச்சிருக்காங்க. அந்த ரூமுக்குள்ள இருந்து ஸ்மெல் வரதா அந்த வீட்ல இருக்க பொண்ணு சொல்றா. அந்த பொண்ணோட அப்பா ஒரு ஆளை கூப்பிட்டு கதவை திறந்து உள்ள என்ன இருக்குன்னு பார்க்க சொல்றாரு. ஆனா அந்த பொண்ணோட பாட்டியோ எவ்வளவோ தடுத்து பாக்குறாங்க. இப்போ உள்ள போனவன் ஒரு செத்த எலியை தூக்கிட்டு வெளியில வரான். வெளியில போயிட்டு வந்த அந்த பொண்ணோட அப்பா கோபமா நடந்துகிட்டு அவரோட பொண்டாட்டியை போட்டு அடிக்கிறாரு. கேள்வி கேட்ட அவரோட பொண்ணையும் திட்டி அடிச்சிடுறாரு. இதுக்கெல்லாம் காரணம் அந்த ரூமை திறந்ததுதான அந்த பாட்டி சொல்றாங்க. தன்னோட அப்பா அடிச்சதுனால அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிறா. ஊருக்குள்ள இந்த விஷயம் தெரிஞ்சா எல்லாரும் தப்பா பேசுவாங்கன்னு நினைச்சிட்டு அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே வீசிங் இருந்ததுனால மூச்சு திணறி இறந்து போயிட்டதா சொல்லிடுறாங்க. இப்ப அந்த பொண்ணோட பணத்தை எடுக்கிறதுக்காக உள்ள போறாங்க. ஆனா அவங்களால அந்த பணத்தை தூக்க முடியல. திடீர்னு அந்த பணம் எந்திரிச்சு உக்காந்துடுது. அதை பார்த்தவங்க பயந்து அலறி அடிச்சுட்டு வீட்டை விட்டு வெளியில வந்துடுறாங்க. அந்த ஊர்ல இருக்க சாமியாரை கூப்பிட்டு பாக்குறாங்க. வந்தவரும் அந்த பணத்தை பார்த்துட்டு பயந்து ஓடி போயிடுறாரு. வெட்டியான கூப்பிட்டு அந்த பணத்தை எடுக்க சொல்றாங்க. அந்த பணத்தை பார்த்த அந்த வெட்டியான், நீங்க ஏதோ ரகசியத்தை மறைக்கிறீங்க, அது வெளியில சொல்லிட்டா அந்த பணம் தானாவே போயிடும் அப்படிங்கிறான். இப்ப அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க நடந்த உண்மையெல்லாம் அந்த ஊர் மக்கள் முன்னாடி சொல்றாங்க. அந்த உண்மையை சொன்னதுக்கு அப்புறம் அந்த பணம் மறுபடியும் படுத்துக்குது. மறுபடியும் அந்த பணத்தை தூக்குறதுக்கு வீட்டுக்குள்ள போறாங்க. இந்த தடவையும் அந்த பணம் கனமா தான் இருக்கு. கஷ்டப்பட்டு இவங்க மேல தூக்குறாங்க. கட்டில் உடைஞ்சி அந்த பணம் அப்படியே காத்துல நிக்குது. இதை பார்த்து அந்த வெட்டியான், இந்த பணம் இன்னொரு உயிரையும் கொண்டு போறதுக்கு தான் நிக்குதுன்னு சொல்றான். யாரோட உயிர் எடுக்கிறதுக்கு அந்த பணம் துடிச்சுக்கிட்டு இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.